வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாகிஸ்தான் ராணுவம் ஏகப்பட்ட மிசைலை வச்சு நம்ம இந்தியா மீது தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணியிருக்கானுங்க. எல்லாமே ஃபெயிலியர் ஆயிருக்கு. இது எல்லாமே ஃபெயிலியர் ஆனதுக்கான காரணம் என்ன தெரியுமா? S-400 அப்படிங்கிற நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம். இந்த S-400 யார்கிட்ட இருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் தெரியுமா? இந்தியாவுடைய நெருங்கிய நண்பரான ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம பர்ச்சேஸ் வந்து பண்ணியிருக்கோம். 2018 காலகட்டத்தில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் S-400 வாங்க முடிவெடுக்கிறாரு. அப்போ அமெரிக்கா கவர்மெண்ட் கடுமையான எச்சரிக்கை விட்டாங்க இந்தியாவுக்கு. அப்போ அதிபராக ட்ரம்ப் தான் இருந்தார். இந்தியா மட்டும் ரஷ்யா கிட்ட இருந்து S-400 வாங்குனுச்சுன்னு வைங்க, இந்தியா மீது பொருளாதார தடை விதிப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பூச்சாண்டி காட்டினானுங்க. அப்பையும் பிரதமர் மோடி கிவ் அப் பண்ணலை, விட்டு கொடுக்கல. நான் வாங்குவேன், என் நாட்டுக்கு எது தேவையோ அதை நான் செய்கிறேன், நீங்கள் யார் தலையிடுறதுக்கு அப்படின்னு பிரதமர் மோடி கேட்டார். சொன்ன மாதிரியே S-400 வாங்கினாரு. இன்னைக்கு மட்டும் அந்த S-400 இல்லை அப்படின்னா பாகிஸ்தானுடைய பல மிசைல்ஸை இந்தியாவை அட்டாக் பண்ணியிருக்கோம். பிரதமர் மோடி எவன் மிரட்டினாலும் பரவாயில்ல, நான் வாங்குவேன் அப்படின்னு அப்போ எடுத்த அந்த டிசிஷன் தான் இன்னைக்கு இந்திய மக்களை காப்பாற்றி இருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. பிரதமர் மோடியோட சேர்த்து இப்போ இன்னொருத்தருக்கும் நம்ம நன்றி சொல்லணும். யாருன்னா அப்ப டிஃபென்ஸ் மினிஸ்டராக இருந்த மனோகர் பாரிக்கர் இருக்கார்ல, அப்ப அவர் தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர். அவருக்கும் இந்த நேரத்தில் நம்மளுடைய நன்றிகளை தெரிவிக்க வேண்டியது அவசியம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன அப்படின்னா, நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் இடையிலேயே தாக்கி அழிச்சிருச்சு அப்படிங்கிற இந்த செய்தியை கேள்விப்பட்டோன்னே நம்மளுடைய மைண்டு அயன் டோமுக்கு வந்து போகுது. இஸ்ரேலுடைய அயன் டோம் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு சிறந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெருமையாக பேசிக்கிட்டு இருப்போம். இஸ்ரேல் அப்படிங்கிறது குட்டி நாடு. அப்போ அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த அயன் டோம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுடைய அந்த சர்ஃபேஸை வந்து பாதுகாப்பாக வச்சுக்குது. யாரு உள்ளே வந்தாலும் பிடிச்சி தாக்கி அழிச்சிருது, எந்த மிசைல் வந்தாலும் தாக்கி அழிச்சிருது அயன் டோம். இஸ்ரேல் குட்டி நாடு, அது வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்தியா அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய நாடு, இவ்வளோ பெரிய நாட்டுக்கு இவ்வளோ பெரிய ஒரு இடத்துக்கு பாதுகாப்பான ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து உருவாக்குறது சாதாரண விஷயம் இல்லை. அதை பிரதமர் மோடி அவர்கள் சத்தமே இல்லாமல் உருவாக்கி வச்சிருக்காரு இந்த லாஸ்ட் 10 இயர்ஸில் அப்படிங்கிறது வேற லெவல் விஷயம். டெஃபினட்டாக அப்ரிசியேஷனுக்கு மேலே அப்ரிசியேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம் இந்த விஷயத்துக்கெல்லாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூணாவது டாபிக் DE-ESCALATE அப்படிங்கிற வார்த்தைகள் இப்போ அதிகமாக பயன்படுத்தப்படுது. குறிப்பாக INDI கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் சில பேர் DE-ESCALATE அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க. டி எஸ்கலேட்னா என்ன அப்படிங்கிறத கூகுளில் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அது டீட்டெயிலாக சொல்லிடுது. It refers to the process of reducing or lessing the intensity of a conflict அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு விளக்கம் வருது. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு பரபரப்பான சூழல் போய்க்கு இருக்கா, இந்தியா அட்டாக் வந்து பண்ணிட்டு இருக்கோம். DE-ESCALATE பண்ணுங்க, அதாவது நிலைமையை தனிங்க, இவ்வளவு இன்டென்ஸான அட்டாக்லாம் தேவையில்லை, கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறதா அதற்கான அர்த்தம். இல்லை அட்டாக்கே தேவையில்லை, அப்படியே சமரசம் சமாதானமாக போயிடலாம் அப்படிங்கிறதா இதற்கான அர்த்தம். இந்த DE-ESCALATE அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தும் போது யாராவது சொல்லும் போது பயங்கர காண்டாகுதுங்க. ஏன்னா பாகிஸ்தானு தீவிரவாதிகளை ஏவி பகல்காமில் அப்பாவி பொதுமக்களை வந்து தாக்கலாம். அடுத்து பூஞ்ச் பகுதியில் இந்தியன் சிவிலியன்ஸை வந்து அட்டாக் பண்ணலாம் பாகிஸ்தான் ராணுவம். அதுக்கு நம்ம பதிலடி கொடுத்தா DE-ESCALATE பண்ணுங்க அப்படிங்கிற வார்த்தை எதுக்காக உடனே வருது? ஒரு படத்தில் கூட வரும்ல, இன்னும் அடிக்கவே இல்லை அதுக்குள்ள என்ன அலற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வரும்ல, அதுதாங்க விஷயம். இப்போதான் அட்டாக் பண்ணவே நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ள DE-ESCALATE பண்ணுங்க அப்படிங்கிற வார்த்தைகளை ஏன் INDI கூட்டணியை சேர்ந்த சில பேர் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறதான் வேதனையின் உச்சமாக இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி CPIM இருக்காங்களா, மகாராஷ்டிரா கம்யூனிஸ்ட் பார்ட்டி, அவங்க DE-ESCALATE அப்படிங்கிற வார்த்தையை சமூக வலைதளத்தில் அதிகாரப்பூர்வமாக பதிவிட்டிருக்காங்க. இப்போ கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கும் பலத்த அடி விழுந்துக்கு இருக்கு பாஜகவினர்னால. இது போன்ற பேச்சுக்கள்னால தான் கம்யூனிஸ்ட் பார்ட்டி இன்னைக்கு ஆளே காணோம். ரொம்ப தேசிய கட்சியாக ஒரு காலத்தில் இருந்தது, இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோட்டாவோடு போட்டி போட்டுக்கு இருக்கு பல மாநிலங்களில். இதுக்கு காரணம் இதுதான். இப்போ பாஜக ஆர்மிக்கு சப்போர்ட் பண்றோம்ல, இன்னும் அடிங்க, புகுந்து அடிங்க, இனி இந்தியாவை தொடணும் அப்படிங்கிற நினைப்பே பாகிஸ்தானுக்கு, பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு வரக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொல்றோம்ல. ஏன் அது மாதிரியான வார்த்தைகள்லாம் உங்க வாயிலிருந்தே வரமாட்டேது? INDI கூட்டணியை சேர்ந்தவர்களுடைய வாயிலிருந்து, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களுடைய வாயிலிருந்தே வரமாட்டேது அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இது ஒரு டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.